நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் என்னோடய பர்சனல் ஃபேவரேட்டான ரெசிபி MISCELLAR water தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நிறைய MISCELLAR water இருக்குது. எனக்கு வந்து பயோடெர்மாவோட MISCELLAR water வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மேப்ளினோட MISCELLAR water ரொம்ப பிடிக்கும். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து இப்போது என்னோடய ஃபார்முலேஷனில் தான் நானே பண்ணி யூஸ் பண்ணுறேன். ஸோ எதுக்காக டபுள் கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம தலையில் எண்ணெய் வைப்போம், நிறைய டஸ்ட்டு பொல்யூஷன்லாம் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபேஸ் வாஷ் மட்டும் வந்து நமக்கு அந்த அழுக்கெல்லாம் போக்குமானா போகாது. அதுக்கு டெடிக்கேட்டடாக நான் ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ எப்போதுமே டபுள் கிளென்ஸ் டபுள் கிளென்ஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல உள்ள அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். அதே மாதிரி நம்ம ஸ்கின்ல உள்ள போர்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த போர்ஸ்க்கு உள்ளே கூட நம்மளோட அழுக்கெல்லாம் சேர்ந்துருக்கும். நம்ம நினைப்போம் அப்படி என்ன நம்ம ஃபேஸில் அழுக்கு சேர்ந்துட போகுதுன்ட்டு. பட் நம்ம ஸ்கின்ல நிறைய டர்ட் இருக்கும். காலையில் நம்ம ஃபேஸ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் நம்ம டபுள் கிளென்ஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அதில் அவ்வளோ ப்ரௌன் கலரில் உங்களுக்கு அழுக்கு வரும். இந்த MISCELLAR water வந்து ரொம்ப ரொம்ப தின்னாக இருக்கும். நீங்கள் டெய்லி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸ்கின்னை எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி இது மைல்டாக எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறதுனால டெய்லி தேவையில்லாமல் நம்ம ஸ்கின்னை எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. இது வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து ட்ரை பண்ணாது. நான் இன்றைக்கி வந்து ஐலைனர் மட்டும் போட்டிருக்கேன். லாக்மேவோட ஐலைனர் காலையில் போட்டது. நான் நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு நான் இந்த ஸ்கின் கேர் பண்ணுறேன். இது வந்து என்னோடய டெய்லி ஸ்கின் கேர். நான் டெய்லி இதை நான் யூஸ் பண்ணுறேன். இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஸ்கின்ல டிராஸ்டிக் சேஞ்சஸ் என்னால் பார்க்க முடிஞ்சுது. நம்ம நினப்போம் நம்ம பவுட்ரு மட்டும் தானே போடுறோம், நம்ம நான் நம்ம என்ன பெருசாக மேக்கப் பண்ணுறோம், பவுட்ரு மட்டும் தானே போடுறோம், இதனால் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒரே ஒரு நாள் நீங்கள் ஏதாச்சும் இந்த மாதிரியான ஒரு MISCELLAR water வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் எவ்வளோ டர்ட் இருக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த MISCELLAR water வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து கிளியராக வச்சுக்கும், ட்ரை ஆக்காது. எல்லாமே நல்லா ஸ்கின்னுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. ஸ்கின் சூப்பராக இருக்கும். நம்ம எவ்வளோ எடுத்து நம்ம யூஸ் பண்ணாலும் ஒன்றுமே பண்ணாது. நம்ம தலையில் உள்ள எண்ணெய்லாம் நம்ம ஸ்கின்னுக்கு வரும். அதே மாதிரி கழுத்து எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ நம்ம நினைப்போம் ஃபேஸை மட்டும்தான் க்ளீன் பண்ணணுன்ட்டு. கண்டிப்பாக கழுத்து, காதுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கழுத்தில் உள்ள ஸ்கின் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
டெய்லி எந்த மேக்கப்பும் போடாதவங்க கூட டபுள் கிளென்ஸ் பண்ணணுமானா ஆமாம். ஏன் இந்த மாதிரி நீங்கள் MICELLAR water use பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் MICELLAR water use பண்ணி ஒரு வாட்டி டர்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் வந்து மைல்டு ஃபேஸ் வாஷ்க்கு நீங்கள் போய்க்கலாம். சம் சில பேருக்கு வந்து நிறைய ஃபோம் வர்ற ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவாங்க. ஃபேஸ் வாஷ் நிறைய ஃபோம் வருது அப்படின்னா அதில் நிறைய சர்ஃபெக்டன்ட் இருக்குதுன்னு அர்த்தம். சர்ஃபெக்டன்ட் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா உங்கள் ஸ்கின்ல உள்ள ஆயிலெலாம் சர்ஃபெக்டன்ட்ஸ் எடுத்துரும். அப்படி ஆயிலெலாம் எடுத்துட்டா உங்களோட ஸ்கின் வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி ட்ரை ஆனால் கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மைல்டான ஃபேஸ் வாஷையும் உங்கள் ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போது ஃபேஸில் உள்ள எல்லா டர்ட்டும் சூப்பராக ரிமூவ் ஆயாச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு மைல்டான ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணாலே போதுமானது. ஸோ இப்போது நான் இந்த MICELLAR water எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம்.
ஏம்மா
நான் இன்றைக்கி ஒரு நாலு ஃபோர் டைப் ஆஃப் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுறேன்.
குளிக்கவே இல்லை. ஏம்மா ஏம்மா தொந்தரவே பண்ண மாட்டேன் சரியாம்மா?
ஒன்று வந்து குக்கும்பர் எக்ஸ்ட்ராக்ட், இன்னொன்று வந்து கேமமைல் எக்ஸ்ட்ராக்ட், இன்னொன்று வந்து தேர்ட் எக்ஸ்ட்ராக்ட் வந்து பொமக்ரானட் எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆ தொந்தரவே பண்ண மாட்டேன் சரியா?
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ எக்ஸ்ட்ராக்ட்.
ஆ தொந்தரவே பண்ண மாட்டேன்.
இது நாலுமே நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
போடம்மா அம்மா போட்டம்மா.
எல்லாமே டூ டூ கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி ஃபிஃப்டி கிராம்ஸ் பண்ண போகிறோம்.
ஒரு
ஸோ நான் டூ டூ கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ எயிட் கிராம்ஸ் நான் எடுத்திருக்கேன்.
ஒரே
இந்த MICELLAR water வந்து கொஞ்ச நேரம் தான் நம்ம ஸ்கின்ல இருக்க போகுது. ஆனாலும் சில MICELLAR வாட்டர்ஸ் வந்து ஒரு டிராஸ்டிக் சேஞ்சஸ் வந்து ஸ்கின்ல ஏற்படுத்திடும்.
ஒரே
இந்த ஸ்கின்னை காம் டவுன் பண்ணுறதுக்கு, ஏன்னா நம்ம ஸ்கின்ல உள்ள ஒரு லேயரே எடுக்கிற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் தானே.
இன்னைக்கு ஒரே ஒரு கேட்ட விட்டம்மா. ஆ கேட்ட விட்டா சரி அம்மா.
அதுக்கு வந்து ஸ்கின்னுக்கு எதெல்லாம் ரொம்ப நல்லதோ அதெல்லாம் தான் நம்ம ஆட் பண்ணுறோம்.
வாய் திறந்து சொல்லுமா.
குக்கும்பர் வந்து நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும்.
போ போ.
ஆ
ஆவாரம் பூ உங்களுக்கு வந்து பிளெமிஷஸ், அதுக்கப்புறம்
துணியெல்லாம் துவைக்க வேண்டாம், சும்மா போயிட்டு வா.
ஏம்மா யார் துணி வருதோ?
டார்க் ஸ்பாட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும்.
ஏம்மா நான் போட்டுக்க துணியை மட்டும் சோப்பு போட்டு வரேன்.
ம்.
கேமமைல் எக்ஸ்ட்ராக்ட் ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும்.
ம்.
இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு மிசலர் வாட்டரில் இருக்கணும்னு அவசியம்னா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
நீங்கள் ஒன்றுமே இல்லை, ten percent surfactant, forty percent water எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். இப்போ நீங்கள் ஃபிஃப்டி கிராம் பண்ணுறீங்கன்னா ஃபார்ட்டி கிராம் வாட்டரும் ஒரு டென் கிராம் வந்து சர்ஃபெக்டன்ட் எடுத்துக்கிட்டாலே நீங்கள் உங்களுக்கு வந்து போதும். ப்ரிசர்வேட்டிவ் வந்து நான் ஒன் கிராம் ஆட் பண்ணுறேன் ஃபிஃப்டி கிராமுக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ப்ரிசர்வேட்டிவ் இல்லாதவங்க. நான் வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட நான் டிஸ்டில்டு வாட்டர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அலோவேரா ஜூஸ் என்ன வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாலுமே ஒன் வீக் யூஸ் பண்ணிக்கோங்க ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல். இன்கேஸ் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கிடைக்கல, எக்ஸ்ட்ராக்ட்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃபார்ட்டி கிராம் வாட்டர் ஒரு டென் கிராம் சர்ஃபெக்டன்ட் ஆட் பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு போதுமானது. ஃபிஃப்டி கிராமுக்கு எயிட் கிராம் வந்து டூ டூ கிராம்ஸ் ஈச் ச எக்ஸ்ட்ராக்ட் எடுத்திருக்கேன். ஒன் கிராம் வந்து ப்ரிசர்வேட்டிவ் எடுத்திருக்கேன். தேர்ட்டி கிராம் வந்து டிஸ்டில்டு வாட்டர் எடுத்திருக்கேன். டென் கிராம் சர்ஃபெக்டன்ட் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மைல்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்ஃபெக்டன்ட் வந்து இருக்கிறதுனால நுர வந்துடும். ஸோ சர்ஃபெக்டன்ட் ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண் வந்து காந்தும். கண் காந்தும்னா கண் இரிட்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சர்ஃபெக்டன்ட் வந்து நானே வீட்டில் பண்ணது. என்னோடய லிக்விட் சோப், அதிலே நிறைய பட்டர்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் நான் வந்து ஆர்டிஃபிஷியல் சர்ஃபெக்டன்ட் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போது நம்மளோட சூப்பர் மிஸ்ஸலர் வாட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். டிஐ diy ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணணும். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணலன்னா அது அது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து பிரேக் அவுட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து வரலாம். இப்போ நம்ம தேவைப்படும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லேஷ் பேரடைஸ் மஸ்காரா. நம்ம நீங்கள் வந்து எந்த ஒரு மேக்கப்பு போட மாட்டீங்க, வெறும் பவுடர் மட்டும்தான் போடுவீங்கன்னா இந்த மிஸ்லர் வாட்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து வாட்டர் ப்ரூஃப் ஐலைனர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா, நான் ஆல்ரெடி இன்னொரு மிஸ்லர் வாட்ரு இன்னொரு அது ஆயில் சேர்த்து பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் மோஸ்ட்லி காட்டன் யூஸ் பண்ணுவேன். காட்டன் பேட்ஸை விட எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில பொருட்கள் நம்மளே செய்யலாம், நிறைய காசு கொடுத்து கடையில் வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஒரு நல்ல மிஸ்லர் வாட்டரில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நல்லாவே ரேட் இருக்குது. நீங்கள் அஃபோர்டபுள் ரேஞ்சுனால் மேப்ளின் நல்லா தான் இருக்கும்.
Sorry Garnier Garnier micellar water சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மிசலர் வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபேஸ் வாஷ் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி என்னோடய ஃபேஸ் வாஷ் தான் ரோஸ் ஃபேஸ் வாஷ் எடுத்திருக்கேன். எப்போதுமே கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிசலர் வாட்ரு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களோட ஸ்கின்னோட டெக்ஸ்சரே மாறும், ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் வந்து கிடைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கின் கேரில் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ப்ராடக்ட்னால் டபுள் கிளென்சிங் மெத்தட். அதில் ஃபஸ்ட்டு நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு மிசலர் வாட்டர் யூஸ் பண்ணணும். செகண்டு இந்த மாதிரி face wash. So micellar water use பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மைல்டான ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணாலே போதும். பட் நீங்கள் மிசலர் வாட்டர் யூஸ் பண்ணலன்னா கொஞ்சம் சர்ஃபெக்டன்ட் ஜாஸ்தியாக நிறைய நுர மர மாதிரியான ஃபேஸ் வாஷ்க்கு போகும்போது அது ஆல்ரெடி நம்ம ஸ்கின்ல உள்ள அந்த ஆயிலை வந்து எடுத்துரும். ஸோ ஸ்கின் வந்து ட்ரை ஆகும். ஸோ இந்த மிசலர் வாட்டர் ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் கூட இல்லை.
இந்த மாதிரி மிசலர் வாட்டர் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மைல்டு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி உங்களோட ஸ்கின் என்றைக்குமே ட்ரை ஆகாது, ஒரு இன்னர் க்ளோ வந்து கொண்டு வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.
ம் பிளான் பண்ணணும்.
ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னோடய கீ மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணுறேன். பாய்.